அனைத்து முக்குலத்து சமுதாயத்தினருக்கும் வணக்கம். நாங்கள் கொள்ளிடம் ஒன்றியம் சீயலங்கில தெரு மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திலேருந்து சி எம் ஸ்ரீதர வாண்டையார் அவர்களின் தலைமையில் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஐயா பார்க்கணும்
ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பார்க்க சென்று கொண்டு இருக்கிறோம்.
பார்க்கணும்
பசும்பொன் போகிறோம்.
இப்போ வந்து நாங்கள் கும்பகோணம் தேவர் ஐயாவை வணங்கிக்கிட்டு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை வணங்கிக்கிட்டு அவரோட நல்லாசியோட நாங்கள் கிளம்புறோம்.
அருளோட பசும்பொன் போகிறோம்.
பசும்பொன்னு கிளம்பிட்டு இருக்கோம். இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு தகவல் எப்படின்னா, நம்ம வந்து ஐயா பசும்பொன்னு அருள் பெறுறதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
போகிறோம். வண்டியில் ஏறி குதிக்கிறது.
நம்ம வந்து எந்த ஒரு அனைத்து வாகனங்களுக்கும் எந்த ஒரு இடையூறுகளும்
தம்பி நிப்பாட்டு.
இல்லாமல்
கொள்ளாம நம்ம சென்று வர வேண்டும். ஐயா ஐயாவோட அருள் பெற்று நம்ம வந்து நல்லபடியாக வீடு திரும்ப வேண்டும்.
அருள் பெற்று
இந்த டூ வீலரில் போகிற நண்பர்களுக்கும் மற்ற வாகனத்தில் வர வர நண்பர்களுக்கும் நம்ம சமுதாய நண்பர்கள் அனைவருக்குமே முக்கியமான வேண்டுகோள்,
நம்ம சமுதாய நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், எல்லோரும் பார்த்து முக்கியமான ஒரு அறிவிப்பு.
எல்லாரும் பார்த்து பத்திரமா. என்னன்னா, இப்போ வந்து அனைத்து நண்பர்களுமே நண் நண்பர்கள் இளைஞர்கள் எல்லாருமே நல்லா படிச்சுக்கிட்டு வராங்க. அதுமாரி எல்லாருக்கும் படிப்பை வைத்து அரசு வேலை வந்து கொஞ்சம்.
நம்ம சமுதாயத்தில் எல்லாம் படிப்பில் எல்லாம்.